ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சுட்டு உரித்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூட வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு பருப்பை நல்லா வேக வச்சு எடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு அப்பளப்பூ கூட்டு பண்ண போகிறேன். பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி அப்பளப்பூ ஆட் பண்ணிங்கன்னா சூப்பரான கூட்டு ரெடி ஆகிடும். இதுக்கு சாதத்தோட சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பருப்போடு எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கொட்டி நல்லா கலந்துட்டு நல்லா ப்ரெஷர் போட்டு வேக வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் வேகட்டும். உருளைக்கிழங்க கட் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறமா நல்லா கொதிக்க விட்டுட்டு வேக வச்ச உருளைக்கிழங்கையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டும் ஒன்றா மெர்ஜ் ஆகிற வரைக்கும் வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து தாளிச்சிக்கலாம். இப்போது அப்பளப்பூ வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு அப்பளப்பூ வறுத்து எடுத்துக்கிட்டு இது கூட ஆட் பண்ணிங்கன்னா சூப்பரான அப்பளப்பூ கூட்டு ரெடி ஆகிடும். இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணுங்கள். இப்போது தாளிச்சிக்கலாம். எண்ணெயில் கடுகு, சோம்பு, கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்குலையும் நொறுக்கி வச்சுட்டு அப்பளத்தை போட்டு ஆட் பண்ணிவிட்டு தாளிப்பையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு நேரம் அப்படியே வச்சோம்னா அப்பளப்பூ நல்லா ஊறி சூப்பரான கூட்டு ரெடி ஆகிடும். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். Okay, bye.